அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 28/5/2025, மே மாதம் 28ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி 14ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடனறிதல், குறள் 492. முரண் சேர்ந்த மொயம்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். தெளிவுரை: மாறுபாடு பொருந்திய வலிமையுடையவர்க்கும் அரணோடு பொருந்தியிருக்கும் வெற்றியானது பல வகை பயன்களையும் கொடுக்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் விளிம்பில் இருக்கிறது. அதோடு கூட சூரியன் மற்றும் புதன். மிதுனத்தில் குரு, கடக செவ்வாய், சிம்மத்தில் கேது விளிம்பாக, அதே போல ராகுவும் கும்பத்தில் விளிம்பாக, சனி சுக்கிரன் மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வருகின்ற தொழில் சம்பந்தமாக பல இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பொதுவாகவே பலரும் பயணம் செய்வீர்கள். என்று சிலருக்கு பயணம் செய்ய வேண்டும் என்ற ஆசையும் ஏற்படும். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இன்று நாள் முழுவதும் நட்பு சிந்தனை அதிகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு பழைய நட்புகள் பற்றிய எண்ணங்களும் வந்து போகத்தான் செய்யும். பலருக்கும் இன்று விளம்பரம் மற்றும் திரைத்துறை மீது நாட்டங்கள் ஏற்படும். பெண்களுக்கு பாருங்கள், குடும்ப நிம்மதியற்ற நிலை எப்பவும் போல. யாருடைய விஷயத்திலாவது தலையிடுவது, பிறகு அதன் காரணமாகவே சண்டையை உண்டாக்கி கொள்வது, மேலும் தனது நிலை இவ்வளவு சிக்கலாக இருக்கின்றது என்று பெரிதுபடுத்தி சொல்வதை மிக முக்கியமாக வேலையாக செய்து மற்றவர்கள் பாரமாக நினைக்கும் அளவிற்கு நடந்தும் கொள்வீர்கள். பெண்கள் சிலருக்கு உங்கள் கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். அவரின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். சிலருக்கு உடல் எடை போடுதல் குறித்த கவலையும் ஏற்படும். இன்று உடற்பயிற்சி வகுப்புகளில் கலந்தும் கொள்வீர்கள். பொதுவாகவே இன்று பங்குச்சந்தை முதலீடு ஈடுபாடு பெரிதளவில் ஏற்படும். உங்கள் குடும்பத்தை பிற இடங்களில் உயர்த்தி பேசுவீர்கள் என்று அதற்கான சந்தர்ப்பங்களும் கிடைக்கும், சூழ்நிலைகளும் வரும். கடன், நட்பின் மூலம் ஏமாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உங்கள் செயல் மற்றும் வேலையை பற்றி யாராவது உயர்வாக பேசினால் எதை வேண்டுமென்றாலும் விட்டு கொடுத்துவிடும் நீங்கள் இன்று கொடுக்கல் வாங்கல் இவற்றில் சிறிது கவனம் வைத்தே ஆக வேண்டும். திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாத தம்பதியினர் IVF என்று சொல்லப்படும் இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் என்று சொல்லப்படும் மருத்துவ முறை மாதிரியாக மருத்துவம் எடுத்துக்கொள்வீர்கள். அப்படி மருத்துவம் எடுத்தும் குழந்தை தங்காத தம்பதிகள் இன்று தத்து குழந்தை எடுப்பதை பற்றிய குழப்பத்தில் இருப்பார்கள்.
நீங்கள் இன்று பொதுவாக சந்திக்கும் நபர்களும் இன்று இதை பற்றிய பேச்சுவார்த்தையில் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலது காது பிரச்சனை, தாடை பிரச்சனை, வலிப்பு, பல் நொறுங்குதல், பித்த நோய்கள், உடல் இளைத்தல், கக்குவான் இருமல், கால் மற்றும் மூட்டு வலி, ஆணி நோய்கள், விரக்தியால் மனம் பிறழ்வு, அல்சர், வறண்ட தோல் இப்படியாக ஏற்படும். இன்று திருப்பதி ஸ்ரீவித்யா சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து, முனிசாமி, ஈஸ்வரமூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பால் பாயசம், சுண்டல், தேன், சீரகம், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி, துவரை இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.